அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் பத்து. மகன் செய்யும் செயல் பிடிக்காது அவனுக்கே செக் வைப்பது போல் தொழிலா பொண்ணா ரெண்டையும் முன்னே வைத்தார். சொல்லுப்பா, ரெண்டுல எது வேணும் உனக்கு என்க ஏளன சிரிப்பு சிரித்தவனோ, தப்பு பண்றீங்கப்பா, அப்புறம் பின்னாடி நீங்க தான் இதுக்கு வருந்த வேண்டியதா இருக்கும் என்று அப்போதே தந்தைக்கு முன்னறிவிப்பு செய்தான். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இப்போ நீ இதுல ஏதாவது ஒண்ணு தாண்டா சொல்லணும், சொல்லு. அப்பா, அண்ணனை பத்தி தெரிஞ்சும் நீங்க இப்படி கேட்க வேண்டாம்ப்பா, விட்டுருங்க என்று எரிகின்ற நெருப்பாய் கொதித்து கொண்டிருப்பவனை மேலும் தந்தை ஏற்றி விடுவது போல் இருந்தது வார்த்தைகள். விடுடா, அப்பதான் உன் அண்ணன் பண்றது சரியா சொல்லு, உன் அண்ணனை இப்படியே விடலாமா? தப்புதான்ப்பா, இருந்தாலும் இப்போ வேண்டாம் என்று இளையவன் தயங்க, அவ வேணும்னு நினைச்சு அவளோட மொத்த தொழிலையும் மடக்க தெரிஞ்ச எனக்கு நான் பார்க்குற என்னோட பிஸ்னஸ் என் கையை விட்டு போனா என்ன பண்ணணும்னு தெரியாது நினைச்சிங்களாப்பா? நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதையும் மீறி என்கிட்ட நீங்க இப்படி வந்து கேக்குறீங்க. எனக்கு ரெண்டுமே முக்கியம்தான்ப்பா. பற்களை கடித்து கொண்டு கூறியவனோ தந்தையை கண்டு சீற்றமாய் சிரிக்கத்தான் செய்தான். இதற்கு மேல் மகனிடம் என்ன பேசிவிட முடியும்? இவ்வளோ உறுதியாக இருக்கிறானே நினைத்து கொண்டு மகனை கண்டார். உன்னோட குணம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சா கருவிலே அழிக்க சொல்லியிருப்பேன்டா உங்க ஆத்தா கிட்ட ஆவேசமாய் கூறியவர் அங்கிருந்து செல்ல, இளையவனோ மூத்தவனைத்தான் கண்டான். அப்பாவை போய் பத்திரமா பார்த்து வீட்டுல விட்டுட்டு வந்துரு, பாவம் இப்ப அவர் தாங்க முடியாத அதிர்ச்சியை சந்திச்சிருக்காருல என்க வெளியேறினான். இவெல்லாம் ஒரு அண்ணனா என்ற கோபத்தோடு தான் வேலன் காரினை ஓட்டி கொண்டிருக்க அவனுக்கு அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்திருந்தார் தியாகராஜன். என்னை மன்னிச்சிருடா, உன் வாழ்க்கையை நானே வீணாக்கிட்டேன்டா. நான் ஆரம்பத்துல அவனோட வளர்ச்சியை பார்த்து பிரமிச்சு போய் தான் பொறுப்பை கொடுத்தேன். அதுவே இப்ப எல்லாத்துக்குமே ஆபத்தா வந்துருச்சுடா என்று வருத்தமோடு கூறவே, விடுங்கப்பா, எனக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்லப்பா. அண்ணனை நம்ம எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒருவேளை அவனுக்கு பிடிச்ச பொண்ணு மனைவியா வந்தா அவங்க சொல்றதை கேட்க வாய்ப்பு கூட இருக்குல்ல, நீங்க ஏன்ப்பா முயற்சி பண்ணி பார்க்க கூடாது? எப்படிரா அந்த பொண்ணுக்கு இப்ப நிச்சயம் முடிஞ்சிருச்சு. நிச்சயம் தானப்பா முடிஞ்சிருக்கு, கல்யாணம் முடியலையே. விதி எப்போ என்னனாலும் நடக்க வைக்கும்பா, இப்போ நமக்குமே வேற வழி இல்லை என்க வீட்டுக்கு வந்தவரோ இடிந்து போய் அமர்ந்தே விட்டார். கணவனை கண்டு அமராவதி என்னவென்று கேட்க வேலன் அனைத்தையும் கூறவே, அவனை நான் இந்த வயிற்றுல தான் பெத்தேனா, ஏன் தான் இப்படி இருக்கானோ என்று ஆவேசமாய் கத்த ஆரம்பித்தார். மாலை நேரம் போல் திருக்குமரனின் கைபேசியிற்கு அழைக்க உடனே அழைப்பினை எடுத்தார். சொல்லுங்க, என்னாச்சு, எல்லாம் ஓகே தானே என்று தன் பதிலுக்காக தான் காத்திருப்பது போல் ஆர்வமோடு அவர் கேட்கவே, என்னை மன்னிச்சிருங்க, என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. என் மகன் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கான், அதுக்கு நீங்க சரின்னு சொன்னாதான் உங்களால உங்க கம்பெனியை ரன் பண்ண முடியும்னு சொல்லிட்டான். நானும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், அவனை மாத்த முடியல. இப்படி ஒரு பையனை பெத்ததுக்கு நான் உங்ககிட்ட தலைகுனிறேங்க என்கவே என்ன சொல்ல வருகிறார் என்பது புரியாது கேட்டவாறு இருந்தார் திருக்குமரன். என்ன கோரிக்கை உங்க மகன் சொல்லியிருக்காங்க? உங்க பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவனுக்கு உங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கான். என்ன விளையாடுறீங்களா சார், உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கத்திய திருக்குமரனுக்குமே அதிர்ச்சி தாங்க முடியாது. நெஞ்சிலே கை வைத்து விட சத்தம் கேட்டு பதறிக்கொண்டு உள்ளே வந்தனர் ஆதுரியும் துருபதனும். அப்பா என்னாச்சுப்பா? வேகமாய் வந்து இருவரும் அவரை தாங்க அழைப்பினை இவரோ துண்டித்து விட்டார். ஹலோ ஹலோ திருக்குமரன் என்று அழைக்கும் வார்த்தைகள் எல்லாம் காற்றுக்குத்தான் சென்றடைத்தது. அதிர்ச்சியாகி விட்டார் என்பது குரலிலே புரிந்தது. வேகமாய் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தந்தையின் வியர்வையை துடைத்து ஆசுவாசமாய் இருக்க வைக்க சற்றே தன்னை சமன்படுத்தி கொண்டார். நேரம் சென்ற பின்னே என்னாச்சுப்பா என்க. என்னன்னு நான் சொல்லுவேம்மா, அந்த பொறுக்கி பையன் உனக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானா என்கவே ஆதுரிக்கு ஒன்றுமே புரியவில்லை. எனக்காகவா? என்ன சொல்றீங்க? யாருப்பா? நம்ம தொழிலை முடக்க வச்சதுக்கு காரணமா இருக்கானே அவன்தான் என்று அவரின் தந்தை கூறியதை இவர் இப்போது கூறவே கேட்ட ஆதுரிக்கு சீற்றம் தாங்க முடியவில்லை. அவனின் சிரிப்புக்கான அர்த்தமும் தன்னிடம் வாழ்த்து கூறியதும் ஏன் என்று இப்போது முழுமையாக புரியவே அதீத சீற்றமோடு அங்கிருந்து வெளியேறினாள். அவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இருக்கு இன்னைக்கு. கத்தி கொண்டு ஆதுரி செல்ல, அம்மாடி வேண்டாமா, அவன் ஏதாவது ஒண்ணு பண்ண போறான், வேண்டாம் போகாத என்று தந்தை கூறியதை கேட்டால்தானே தனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து விலக துருபதனுக்கு சில நொடி தேவைப்பட அதற்குள் அவள் அறையை விட்டே சென்றிருந்தாள். ஐயோ போப்பா, போய் அவளை கூட்டிட்டு வாப்பா என் பொண்ண என்க. நான் பாத்துக்கிறேன் அங்கிள், நீங்க உடம்பு பாத்துக்கோங்க என கூறி அவனும் வெளியேற மின்னல் வேகத்தில் வந்தவளுக்கு அவனின் அலுவலகம்தான் எங்கு இருக்கிறது தெரியுமே. நேராக காரினை அங்குதான் செலுத்தினாள். பின்னோடு வந்த துரு அவளை நிறுத்துவதற்குள் அவள் சென்று விடவே தன் பைக்கினை எடுத்துக்கொண்டு அவனுமே விரைந்தான். எதை பற்றியும் யோசிக்காது வேகம் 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 மட்டுமே அவளிடம். அவனின் அலுவலகத்திற்கு முன்னே காரினை நிறுத்தியவளோ வேகமாய் உள்ளே நுழைந்தாள்.
செக்யூரிட்டி உள்ளே நுழைய அவளை பலம் கொண்டு விலக்கிவிட்டு செல்ல வரவேற்பில் இருந்த பெண் தடுக்க அவளையும் உதறிவிட்டு விறுவிறுவென அவனின் அறை நோக்கி சென்றாள். வேலை நேரம் முடிந்து ஒரு சிலர் கிளம்பிக் கொண்டிருக்க அவர்களையெல்லாம் பொருட்படுத்தாது லிப்டுக்குள் நுழைந்து மேலே வந்தாள். தங்களை தவிர்த்து வருவதை அலைபேசியில் அவனுக்கு தகவல் கொடுக்க நிச்சயம் அவள் வருவாள் என்று தெரிந்தே சிரித்து கொண்டான் தேவகாந்தன். அவ திரும்ப என் ரூம்பை விட்டு வெளியில போற வரைக்கும் யாரும் என் ரூமுக்குள்ள வரக்கூடாது என்க சரி என்றனர். அக்னியில் இருந்து உதிர்த்த பாஞ்சாலி போருக்கு சென்றால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் உள்ளமே துடிதுடிக்க அவனின் அறையை திறந்து கொண்டு வந்தாள். வாங்க வாங்க, உன் வருகைக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். உன்னை எப்படி என்னை தேடி வர வச்சேன்னு பார்த்தியா என்று தன் இரு கரங்களையும் விரித்து கொண்டு கேட்கவே, நீ எல்லாம் மனுஷனாடா, சரியான ஷாடிஸ், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணு மட்டும்தான் நினைக்கிறேன், அது தெரிஞ்சுதானே வந்திருக்க நீ. நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காதுடா. அப்படியா? பின்விளைவு என்னன்னு தெரியுமா என்க அங்கிருந்த தண்ணீர் கிளாஸை எடுத்து அவன் மீதே நீரினை வீசி அடித்தாள். அவனோ எளிதாக அதனை தன் கைக்குட்டையால் துடைத்து கொண்டு, கூல் மேடம் கூல், ஏன் இவ்வளோ கோபம்? அப்புறம் நம்ம நீடூழி வாழ முடியாம போயிட போகுது என்கவே, நான் செத்தாலும் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்டா. எந்த பொண்ணு மிருகம்னு தெரிஞ்சு அதுகிட்ட போக மாட்டா. நீ எல்லாம் மிருகத்தை விட கேவலமான ஒருத்தன்டா, மனுஷ பிறவியே இல்லை என்று தன் ஆத்திரம் தீரும் வரை அவளோ கத்த தன் காதினை தேய்த்து கண்ணை மூடினான். அப்பவும் அவள் சீரவே, ஏய் ஸ்டாப் it என்று அந்த கட்டிடமே அதிரும் அளவிற்கு கர்ஜித்தவனோ அப்படியே அவளின் தோள்பட்டையில் கை வைத்து திருப்பி சுவரோடு சரித்தான். நகர முடியாதவாறு சிறை செய்தது மட்டுமல்லாது அவளின் தோள்பட்டையை இறுக்கித்தான் பற்றி கொண்டிருந்தான். ஒரு நொடி அவன் உரம் கொண்ட கரம் பற்றி மேனியை வலிக்க தனக்குள்ளே ஊடுருவி விடுவதை போன்று பார்ப்பவனை கண்டாள். மிக நெருக்கத்தில் அன்றுதான் அவளை காண அவன் கொண்ட மோகத்தையோ அங்கங்கள் முழுவதும் இரத்தமென பாய்ந்தது. அதனை யாராலையும் அணைக்க முடியாது என்பதை அவள் அறிந்தே இருந்தான். இவள் ஒருத்தியால் மட்டுமே முடியும். மூச்சு வாங்க பேசியவளோ நெஞ்சத்தின் மஞ்சமே துடிக்க அதில் அடங்கத்தான் அவனின் மனம் பேராசை கொண்டது. அனல் கொண்ட சிவந்த விழிகள் இரண்டும் இப்போது வலையில் சுருங்கி வெளிநீரை சுரக்க கண்டான். அவளின் வதனத்தில் அழகு அறையில் சிலிர்க்க வைக்க ஒவ்வொரு நரம்பும் அவளை இப்பவே அடையத்தான் துடிதுடித்தது. தனக்கு இது வித்தியாசமான உணர்வாக இருக்க அவளை அனுபவிப்பதை விட அவளிடம் ஏதோ ஒன்று காந்தம் போல் தன்னை நோக்கி இழுப்பதை உணர்ந்தான். என்னை விடு அவனின் பார்வை தாங்க முடியாது அருவருப்பாய் உணர்ந்தவளோ பிடியிலிருந்து விடுபட முடியாது போராட, உன் தொழிலை என் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க தெரிஞ்ச எனக்கு உன் குடும்பத்தாட்கள் மேலையும் கை வைக்க தெரியும், அது நீ மறந்துடாத. இனி நீ இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா எனக்கு என்னோட ஒய்ஃபா தான் நீ இருக்கணும். என்னை மீறி ஏதாவது பண்ண நினைச்சா அடுத்த நிமிஷம் நான் என்ன பண்ணுவேன்னு ஒரு ட்ரெய்லர் பார்க்குறியா என்றவனோ அப்படியே அவளை நிற்க வைத்தவாறு தன் கைபேசியை எடுத்தான். வீடியோ கால் வாங்கடா யாரிடமோ கூற அடுத்த நொடியே அவர்களும் வந்தனர். அதில் விமலா, ஹரிதா இருவருமே ஷோரூம் ஒன்றில் ஸ்கூட்டியை பார்த்து கொண்டிருக்கவே அவர்களுக்கு பின்னே ஹரிதாவை பார்த்தவாறே முரடன் போன்று ஒருவன் நின்றான். எதற்கு தன் தங்கையை காண வைக்கிறான் இவன் இப்போது புரியாது. அவளோ அதனை குழப்பமாக காண, போடவானே சொல்லுங்க இப்பவே போட்டுறேன் என்ற கருவிழிகள் இரண்டும் அதிர்ந்தது. அதனை கண்டு சிரித்தவனோ, நான் யாருன்னு இப்ப உனக்கு தெரிஞ்சிருக்குமே, ஒரு நிமிஷத்துல உன் தங்கச்சிய காலி பண்ணிடுவேன் சிரிப்போடு நக்கலும் கலந்து அவளை மிரட்டி பார்த்து கூறவே, என் தங்கச்சி மேல கை வச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன், விட்டுட்டா அவளை, அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு எங்கு அதுவரை மறுத்து கொண்டவளோ அப்போது பேச முடியாது அமைதியானாள். இப்ப வேண்டாண்டா பாத்துக்கலாம் விட்டுருங்க என கூறி கைபேசியை வைத்தவனோ தன்னவளின் தாடையை பற்றி நிமிர்த்தி தன்னை காண வைத்தான். இந்த தேவகாந்தன் நினைச்சதை அடைய என்ன வேணாலும் பண்ணுவான், ஏன் ஒன்ன கூட என்றவனோ அவளின் மேனியை தன் பார்வையால் வருடியவனோ செவ்விதழ் அருகே நெருங்கினான். நன்றி.